ஓம் ஸ்ரீ குருப்யோ நமகா. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். செவ்வாய் மற்றும் சுக்கிர பெயர்ச்சி பலன்கள். இந்த sevvai peyarchi சுக்கிர பெயர்ச்சி எதுக்காக இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம் அப்படின்னா, ஒரு மனிதன் குடும்பம் நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் சுக்கிரன் சாதகமாக இருக்கணும். அந்த சுக்கிரன் பெயர்ச்சி நல்லா இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படும். ஏன்னா சுக்கிரன்கிறவர் களத்திரக்காரகன். களத்திரக்காரகன்னா மனைவிக்கு உண்டானவன், கணவனுக்கு உண்டான அந்த அதிதேவதை. அந்த களத்திரக்காரகன் ஒழுங்காக இல்லை அப்படின்னா நீங்கள் வெளியில் எங்கே போனாலும் ஜெயிக்க முடியாது. அதனால தான் குடும்பம் நல்லா இருக்கணும்னு சொல்லுவாங்க. அதே சமயம் செவ்வாய் யார் அப்படின்னு கேட்டால் பூமிக்காரகன், சகோதரக்காரகன், தம்பியுடையவன் படைக்கண்டோ அஞ்சோன்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட ஒரு நல்ல சகோதரன் இருந்துட்டான்னா உலகத்தையே வெல்லக்கூடிய ஆற்றல் இருக்குது. அது சூரபத்மன் வந்து ஒரு எக்ஸாம்பிள். அந்த மாதிரி ஒரு சுக்கிர பயிற்சியும் செவ்வாய் பயிற்சியும் ஏற்படுத்துகின்ற மாற்றத்தை தரக்கூடிய பலன்கள் தான் இது. இந்த சுக்கிர பயிற்சி sevvai peyarchi எப்போ நடக்கிறது சார் இந்த மாதம் அப்படின்னு கேட்டேன்னா, sevvai peyarchi ஏப்ரல் 23 2024, 23/4/2024 காலை 7:54 கும்பராசியில் சனியோடு சேர்ந்த செவ்வாய் விலகி கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதே சமயம் சுக்கிர பெயர்ச்சி என்னைக்கு நடக்கிறதுன்னு பார்த்தேன்னா இந்த மாதம், அதாவது ஏப்ரல் 24 24/4/2024 24/4/2024 அன்னைக்கு விடியற்காலை 4 மணி வாக்கில் சுக்கிரன் மீன ராசியில் உச்சஸ்தானத்திலிருந்து விலகி மேஷ ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அங்கே மேஷ ராசியில் இருக்கிற குரு சூரியனோட இணைய போறாரு. இந்த குரு சூரியனோட இணைந்த சுக்கிரன் உங்களுக்கு லாபத்தை தருவாரான்னு கேட்டால் கண்டிப்பாக லாபத்தை தருவார். ஏன்னா சுக்கிரன் வந்து அந்த இடத்துல அஸ்தங்கித பலனை அடையவில்லை. அதாவது சுக்கிரன் வந்து சூரியனுக்கு மிக அருகில் போகவில்லை. அதனால் சுக்கிரன் கெட்டு போகலை. அதனால் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்துவார். ஆனால் சுக்கிரன் சனி பார்வையில் வரும்பொழுது சில மாற்றங்களை, எதிர்மறை மாற்றங்களை தருவார். அது என்ன பலன்கள் சுக்கிரன் கொடுக்க போறாரு, என்ன பலன்கள் செவ்வாய் கொடுக்க போறாரு, இந்த செவ்வாயினாலும் சுக்கிரனினாலும் யாருக்கெல்லாம் பாதிப்புகள் குறைந்து வளமான வாழ்க்கை அமையும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த சுக்கிரன் மற்றும் sevvai peyarchi palangal. இந்த சுக்கிரன் மற்றும் sevvai peyarchi palangal உங்கள் ராசிக்கு என்ன பலாபலன்களை தரப்போகின்றது என இப்பொழுது பார்ப்போம். Kanni rasi. Kanni rasi நண்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் அப்படிங்கிறது வந்து, அதாவது ஏப்ரல் 23லேருந்து ஜூன் 1ஆம் தேதி வரைக்கும் ரொம்ப ஜாகிரதையாக இருக்க வேண்டிய நேரம். சார் என்ன சார் இப்படி சொல்கிறீங்க, எங்களுக்கு நல்லதே கிடையாதுன்னா, நல்லது இருக்குங்க. ஆனால் சில அனுபவங்கள் உங்களுக்கு பாடமாக இருக்கக்கூடிய மாதமாக இருக்குது. குறிப்பாக செவ்வாய் வந்து உங்களுக்கு 3ஆம் வீட்டு அதிபதி, 8ஆம் வீட்டு அதிபதி. அந்த 3 8 கூடிய செவ்வாய் வந்து 6ஆம் இடத்திலிருந்து 7ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு இந்த ஏப்ரல் மாதம் 23ஆம் தேதி அன்னைக்கு.
ஏழாம் இடத்துல இருக்கிற சுக்கிரன் 24ஆம் தேதி அன்னைக்கு 8ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. சுக்கிரன் உங்களுக்கு நல்லது தான் பண்ணுவார். ஏன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் kanni rasiக்கு சுக்கிரன் வந்து நட்பு கிரகம், அதனால் கெடுபலனை ஏற்படுத்த மாட்டார். 2, 9 கூடிய கிரகம் கெடுபலனை ஏற்படுத்தாது. ஆனால் செவ்வாய் வந்து அவ்வளவு நல்ல விஷயம் கிடையாது. ஏன்னா ராசிக்கு 6ஆம் இடத்துலேருந்து 7ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. பொதுவாக எந்த கிரகமாக இருக்கட்டும் 3, 6, 11 ஆகிய இடங்கள் இருந்தால் நல்ல பலன்களை மட்டுமே தரும். ராசிநாதனுக்கு எதிரியாக இருந்தால் கூட நல்ல பலனை தான் கொடுப்பாங்க. ஆனால் இப்போ செவ்வாய் வந்து 6ஆம் இடத்துலேருந்து 7ஆம் இடத்துக்கு பயிற்சியாக இருக்கிறதுனால உங்களுடைய வாழ்க்கை துணையின் ஆரோக்கிய விஷயம், உங்களுடைய ஆரோக்கிய விஷயம், உங்களுக்கும் உங்கள் வாழ்க்கை துணைக்கும் இருக்கிற அந்த ரிலேஷன்ஷிப், உங்களுடைய நண்பர்கள் விஷயத்தில், பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் இருக்கிறவங்க, கூட ஒர்க் பண்ணுறவங்க விஷயத்தில், இப்படி எல்லார்கிட்டையும் எப்படி இருக்கும்னா ஒரு நெருப்பு மாதிரி இருப்பீங்க. உங்ககிட்ட பேசுகிறதுக்கு பயப்படுவாங்க, இல்லாட்டி நீங்கள் உங்கள் பார்ட்னர்ஸ்கிட்ட பேசுகிறதுக்கு பயப்படுவீங்க. இதுதான் நடக்கும். ஏன்னா 7ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால உங்களுடைய நண்பர்கள் உங்களிடம் கோபத்துடன் செயல்படுவார்கள். கோபத்துடன் பழகுவதற்கு வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவி உறவில் உங்களுக்கு தேவையில்லாத அபவாத பெயர் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் செய்யாத தப்புக்கு திட்டுவாங்க. கணவர் உங்கள் வாழ்க்கை துணை உங்களை திட்டுவாங்க. உங்கள் ஆத்துக்காரரோ உங்கள் மாமியோ உங்களை வந்து தேவையில்லாமல் திட்டுவாங்க. கொஞ்சம் நஞ்ச பேச்சு இருக்காது. உங்களுடைய பரம்பரையவே திட்டி முடிச்சதுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு தெரிய வரும். ஒரு மாதம் கழித்து 20 நாள் கழித்து தான் தெரிய வரும் நீங்கள் அந்த தப்புக்கு காரணமாக இருக்க மாட்டீங்கன்னு. சொல்லி முடிச்சதுக்கப்புறம் என்ன பிரயோஜனம்? எல்லாத்தையும் திட்டு வாங்கியாச்சு, அதுக்கப்புறம் திட்டாமல் மன்னிப்பு கேட்டு என்ன பிரயோஜனம் அப்படிங்கிற நிலைமையில இருப்பீங்க. இதில் பத்தாவதுக்கு உங்களுக்கு எதிரிகளின் பலம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல இந்த மாத ஆரம்பத்தில், அதாவது இந்த 23ஆம் தேதி 24ஆம் தேதியில் குரு, சூரியன், சுக்கிரன் சேர்க்கை ஏற்படுகின்றது. இந்த 8ஆம் இடத்துக்கு சூரியன் குரு சேர்க்கை ஏற்படுறதுனால அரசாங்க வகையில் உங்களுக்கு தேவையற்ற பேச்சுக்களை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்திருக்கும். இப்பவும் இருக்குது. குரு பயிற்சி ஆகிற வரைக்கும், அப்புறம் மே 15ஆம் தேதி வரைக்கும் சூரியன் அங்கே இருக்கிற வரைக்கும் அரசாங்க வகையில், அரசு அதிகாரிகள் வகையில் உங்களுக்கு ஆலோசனைகள், அறிவுரைகள் கிடைக்குது. கூப்பிட்டு வச்சு அட்வைஸ் கொடுப்பாங்க. உங்களை நீங்கள் இப்படி பண்ணியிருக்கணும், அப்படி பண்ணணும், இப்படி பண்ணக்கூடாது, இந்த தப்பு பண்ணாதீங்க, ஏன்னா உங்களுக்கு எதுவுமே தெரியாத மாதிரி. நீங்கள் பெரிய பெரிய ப்ரொஃபஷனலாக இருந்தாலும் உங்களுக்கு அறிவுரைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சரி, நான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன் சார் அப்படின்னு சொன்னால், நீங்கள் ஒர்க் பண்ணுற இடத்துல மேல் அதிகாரிகளின் அறிவுரைகள் உங்களுக்கு எரிச்சலடைய வைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் வார்த்தைகளில் கொஞ்சம் அதிகாரமாக பேசுவீங்க, எடுத்தெறிஞ்சு பேசுவீங்க. இது உங்களுக்கு தேவையில்லாத சிக்கலை ஏற்படுத்தும். இதில் பத்தாவதுக்கு சுக்கிரன் 8ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. உங்களுக்கு பண வருமானத்தில் பிரச்சனை இருக்காது. சுக்கிரன் தன்னுடைய சொந்த வீட்டை பார்க்கறதுனால இனிமையான வார்த்தைகளை பேசுவதன் மூலமாக உங்களுக்கு எதிர்ப்புகளை குறைக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துவார். ஆனால் 7ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கார். நீங்கள் யார்கிட்ட பேசினாலும் அவர்கள் உங்களை தவறாகத்தான் புரிந்து கொள்வார்கள். அதனால் பேசக்கூடிய வார்த்தைகளில் நியாயத்தையும் நேர்மையையும் கடைபிடிப்பது நல்லது. நான் இப்படி தான் சார் சொன்னேன், இதுக்கு ப்ரூஃப் என்கிட்ட இருக்குன்னு ப்ரூஃப் ரெடியாக வச்சுக்கோங்க. நீங்கள் என்ன சொன்னீங்களோ அதை செயலாக்கத்திலும் காண்பிப்பதற்கு முயற்சி செய்யுங்க.
இதில் வந்து மூன்றாம் வீட்டு அதிபதி ஏழாம் இடத்துக்கு வந்திருக்கிறதுனால வழக்கு சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு வழக்கில் ஏதாவது தீர்ப்பு வரணும், நல்ல விதமாக தீர்ப்பு வரணும்னா அதை கெடுக்கிறது யாருன்னா கூட இருக்கிறவனே தான் கெடுப்பான். உங்களுடைய நண்பரும் உங்கள் கூட ஒர்க் பண்ணுறவரோட தான், யாரோ ஒருத்தர் உங்கள் கூட இருக்கிறவர் தான் அந்த தீர்ப்பை சாதகமாக இல்லாமல் பாதகமாக மாற்றுறதுக்கு உண்டான சொல்லாடல்களை பயன்படுத்துவார்கள். அதனால் யாரு கட்டி யாரை நம்பியும் பொறுப்பை கொடுத்துடாதீங்க. இந்த kanni rasiயில் திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகளில் முரண்பட்ட கருத்துக்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கவனமாக இருந்துக்கோங்க. உங்களுடைய நிம்மதியை குலைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. என்ன சார் எதுவுமே நல்லதே சொல்ல மாட்டீங்களா அப்படின்னு கேட்டால், குரு பயிற்சிக்கு அப்புறம் தாங்க உங்களுக்கு எல்லாமே நல்லது நடக்கும். மே 1ஆம் தேதி, அதாவது ஏப்ரல் 23 டு மே 1ங்கிறது வந்து ஒரு குரூஷியலான மூமெண்ட்டில் இருப்பீங்க. ஆனாலும் இந்த மே 1ஆம் தேதி குரு பயிற்சி உங்கள் ராசிக்கு குரு பார்வை கிடைக்கிறதுனால மன தைரியத்தை கொடுக்கக்கூடிய வகையில் செயல்பட்டு உங்களுக்கு காரிய அனுகூலத்தை ஏற்படுத்தி கொடுப்பார் குரு பகவான். இதில் பத்தாவதுக்கு பார்த்தீங்கன்னா விரையாதிபதி உச்சஸ்தானத்தில் இருக்கிறதுனால இந்த மாதம் மே மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. செலவுகளின் காரணமாக எதிர்ப்புகளை சமாளிக்கிறதுக்காக சில செலவு பண்ணுவீங்க. அதாவது அவங்களுக்கு லஞ்சம் கொடுக்குற மாதிரி. அதான் இந்த தப்பை மட்டும் பண்ணிடாதீங்க. நீங்கள் வந்து கொடுக்கறது வந்து ஒரு நல்ல எண்ணத்தில் கொடுப்பீங்க. ஆனால் அதை எதிரில் இருக்கிறவங்க வேறு விதமாக அதை வந்து திரித்து உங்களை பற்றி தப்பான அபிப்பிராயத்தை ஏற்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. இதில் உங்கள் வாழ்க்கை துணையும் உங்களுக்கு எதிராக செயல்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கிய விஷயத்தில் நான்காம் வீட்டு அதிபதி சனி பார்வை விட்டு விலகிறதும், நான்காம் இடத்திற்கு விரயஸ்தானமான மூன்றாம் இடத்தை குரு பார்ப்பதும் நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. பூமி தொடர்பான வழக்குகளில் வெற்றி கிடைத்து அதன் மூலமாக அனுகூல பலன்கள் ஏற்படும். ஆனால் அந்த வெற்றி வருவதில் தாமதமாகுது. எதனால் அப்படின்னா கூட இருக்கிறவங்களால. ஒன்றா உங்கள் பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ், நண்பர்கள், இல்லை உங்கள் வாழ்க்கை துணை, உங்கள் ஹஸ்பண்டோ இல்லை ஒய்ஃபோ அவங்களே இதை கெடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீண்ட நாட்களாக பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் இருக்கிறவங்களுக்குள்ள மன வேறுபாடுகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக பேசுங்க. அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுறாதீங்க. நீங்கள் சொல்லக்கூடிய சொல்லாடல்கள் அனைத்தும் உங்களுக்கு எதிராக திரும்புவதற்கு சாட்சியாக பயன்படுத்துவதற்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பஸ்தானத்து அதிபதியான சுக்கிரன் இந்த மாதம் குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார். அதனால் குடும்பத்தில் பிரிவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை. குடும்பத்தில் வாழ்க்கை துணையுடன் சண்டை வந்தால் கூட வீட்டுக்குள்ளே தான் சண்டை போடுவீங்க. எங்கேயும் வெளியில் வீட்டை விட்டு நீங்களும் வெளியில் போக மாட்டீங்க, அவரும் வீட்டை விட்டு வெளியில் போக மாட்டார். ஸோ குடும்பத்தில் பிரிவு வராது. பட் என்ன ஒரே ஒரு விஷயம்னா உங்களுடைய லாபஸ்தானத்துக்கு இரண்டாம் இடம், அந்த லாபஸ்தானத்துக்கு இரண்டாம் இடமான விரயஸ்தானத்துக்கு குரு பார்வை இருந்த வரைக்கும் பிரச்சனை இல்லை. குரு பார்வை விலகும் பொழுது உங்கள் ராசிக்கு பார்வை வர்றதுனால நல்லது. ஆனால் விரயஸ்தானாதிபதி உச்சமாக இருக்கிறதுனால, அதாவது மே 1லேருந்து மே 15 உங்களுக்கு அனாவசியமான செலவுகள் ஏற்படும்.
உங்களுடைய எதிரிகளுக்கு பணத்தை செலவு செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எதிரிகளுக்கு பணத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த மாதத்திற்கு உண்டான, அதாவது ஏப்ரல் 23 முதல் ஜூன் 1ஆம் தேதி வரை உண்டான செவ்வாய் பயிற்சிக்கும் சுக்கிர பயிற்சிக்கும் உண்டான பரிகாரம் என்ன பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு நல்லது நடக்கும் சார் அப்படின்னு kanni rasi நண்பர்கள் கேட்டால் அவளுக்கு உண்டான பரிகாரம் அப்படின்னு பார்த்தா உங்களுடைய குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள், ஹயக்ரீவர் வழிபாடு பண்ணுங்கள். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் சக்கரத்தாழ்வார் வழிபாடு செய்வது மேன்மையை ஏற்படுத்தும். குறிப்பாக சக்கரத்தாழ்வாரில் இருக்கிற நரசிம்மரையும் சேர்த்து வழிபடுவதன் மூலமாக உங்கள் எதிரிகளால் ஏற்படுகின்ற தொல்லைகளை எதிர்கொள்ளக்கூடிய, அதாவது உங்களை டிஃபென்ஸ் பண்ணிக்கிறதுக்கு, டிஃபென்ஸ் பண்ணி உங்களை தற்காத்துக்கிறதுக்கு அந்த சக்கரத்தாழ்வாரும் நரசிம்மரும் உங்களுக்கு துணை இருப்பார்கள்.